கற்பூரம் காட்டி தான் தீபத்தை பார்த்தீங்கன்னா கும்பிடுறாங்க. உங்களுக்கு பிறகு நீங்க மீன் பிடிக்கவே வேற இல்லை.
ஓ, மீன் பிடிக்க வர மாட்டோம்.
ஆஹா,
கடல் தண்ணியில் நனைய மாட்டோம். இதுதான் எங்களை முறை.
பாருங்க எவ்வளவு மீன் வருதுன்னு சொல்லி. எவ்வளவு நேரம் மீன் பிடிப்பீங்க?
பட்டால் பொழுதுபடும், படாட்டால் பன்னெண்டு மணிக்கு இருக்கும்.
அப்ப உங்க நம்ம வார எங்களுக்கும் அதே கதை தான். ஓகே, மீன்கள் எல்லாம் வரப்போது வேற லெவல் இருக்க போகுது காய்ஸ். அதுக்கு முதல் பாத்தீங்கன்னா வானம் எல்லாம் கருத்து பாத்தீங்கன்னா தூவானம் தூவிக்கொண்டு இருக்குது. அப்ப இன்றைக்கு மீன் எல்லாம் பிடிச்சா ஃப்ரீயா தான் கொடுப்பீங்க? ஓ, அப்ப எங்களுக்கும் தருவீங்க?
ஓ, எல்லாருக்கும் ஃப்ரீ தான். ஓ.
ஓ, அப்ப நட்டம் எல்லாம் இல்லையா எங்களுக்கு?
இல்லை இல்லை, நீங்கள் வந்தாக்க மீன் நல்லபடியாக கொண்டு போவீங்க.
ஓகே,
கடவுள் காக்க உங்களை. கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு
ஃபுல்லா நனைஞ்சாச்சுங்க பாருங்க. கோயில்ல இப்ப பூசை நடந்து இப்ப எல்லாம் சேர்ந்தவங்க அதுக்கு ஒற்றுமையாக இந்த போட்டை கடலுக்கு கொண்டு போறாங்க சொல்லி
கொஞ்சம் காட்டி போட்டு அப்படியே தள்ளுவோம்.
தொடர்ந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து இறங்கி தலையில தண்ணி எடுத்து தெளிச்சு கொண்டு இருக்கிறாங்க. Oh my God, wow.
இதுல இருக்கு எனக்கு ஆட்டம் தெரியும்.
ஒரு பாம்புன்ற விஷத்துக்கு பார்க்க கூடுதலான விஷம். ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனால் ஊசி அடிச்சு தான் அதை நிப்பாட்டலாம். இல்லைன்னா நெஞ்சடைப்பு மாரடைப்பு வந்தால் முடிஞ்சிடும்.
Hello guys, வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் குறிப்பாக நாகர்கோவில் பகுதியில் இருக்கிறோம். மீன் பிடிக்க அண்ணா மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தின் முதல் தடவை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் மீன் பிடிக்க கடலுக்கு இறங்க போறாங்க. இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா கடலுக்கு இறங்காம இருந்தாங்க. கோயிலுக்கு எல்லாம் போய் பூசையெல்லாம் செய்து பார்த்தீங்கன்னா இனிதான் கடலுக்கு இறங்க போறாங்க. இந்த சடங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி செய்யறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைன்னு சொல்லி பார்க்கலாம். இதுல பாருங்க நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறாங்க. அண்ணா இந்த திருநூறெல்லாம் வச்சு சிந்தளிப்பா போய் கொண்டிருக்கிறார். அண்ணா பிடிப்போம். அண்ணா எங்க துளைக்கு வலிக்கிட்டாச்சு?
இன்றைக்கு நாலு வேலை தானே, நாலு வேலைக்கு போகிறோம்.
ஆ, அப்ப இது என்ன கையில கொண்டு வர்றது?
இது தேங்காய் வந்து கோயிலுக்கு அடிக்கிட்டு இதை தேங்காய் எடுத்துக்கொண்டு அப்படியே இது பறைக்க கொண்டு போய் மீனோடு சேர்த்து வெட்டி பெருக்கிறது.
ஏன்னா தேங்காய் எல்லாம் வச்சிருக்கிறீங்க. ஆ
பெருக்கா அப்படியே கறிக்கு கொட்டே காய்ச்சிறது, தேங்காய் சேர்த்து காய்ச்சிறது. இன்றைக்கு எல்லாருக்கும் புரியுதா இல்லை? பாராக்கள் யாருனாலும் வெளியே விடத்துலேருந்து வருவாங்க, வந்தால் எல்லாருக்கும் அப்படியே ஃப்ரீயாக கொடுக்கும்.
ஆ, வேற லெவல்ல இருக்க போது நாள். இப்ப கோயிலுக்கு போறீங்களா?
புரியுதா? இப்போ இன்றைக்கு இந்த காத்தந்துறை பிள்ளையார்களுக்கு போகிறது. பொங்கல் வந்தால் நாங்கள் வந்து மச்சம் சாப்பிட்றது மீன் பிடிச்சி சாப்பிட்றது இல்லை, கடலில் பிடிச்சி சாப்பிட்றது. கடலில் நனைய மாட்டோம்.
உங்களுக்கு பிறகு நீங்க மீன் பிடிக்கவே வேற இல்லை.
ஓ, மீன் பிடிக்க வர மாட்டோம்.
ஆஹா,
கடல் தண்ணியில் நனைய மாட்டோம். இதுதான் எங்களை முறை. இன்றைக்கு ஒரு சமாட்டி ஒரு ஆள் முன்னுக்கு இறங்குவார், அவருக்கு பின்னுக்கு நாங்கள் இறங்கி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து மீன் பிடிப்போம்.
ஆ, கோயில்ல இப்ப பூசை நடந்து இப்ப கற்பூரம் காட்டி தான் தீபத்தை பாத்தீங்கன்னா கும்பிடுறாங்க. பாருங்க.
வணக்கம்.
ஓ வணக்கம்.
இன்னைக்கு என்ன நடக்க போகுது இங்க?
இங்கே நாலு நடக்க போகுது.
ஓகே, அந்த முதலாவதா கடலுக்கு ஒரு இறங்குவார் தானே, மூணு பேர் இறங்குவாங்களாக்கும்.
ஓ அவர் தான் சம்பா அவையில கொஞ்ச நாளைக்கு முன்னம் குலுக்கி அவரை தெரிவு செஞ்சு அவர் தான் இறங்கின பிறகு தான் மெட்டாக்கள் எல்லாம் இறங்கலாம்.
அவங்க எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? அப்ப இன்றைக்கு மீன்லாம் பிடிச்சா ஃப்ரீயா தான் கொடுப்பீங்க? ஓ, அப்ப எங்களுக்கும் தருவீங்க?
ஓ எல்லாருக்கும் ஃப்ரீ தான். ஓ
ஓ, அப்ப நட்டம் எல்லாம் இல்லையா எங்களுக்கு?
இல்லை இல்லை, நீங்கள் வந்தது மீன் நல்லபடியாக கொண்டு போவீங்க.
ஓகே ஓகே. இது எத்தனை வருஷம் நடந்து கொண்டு இருக்குது?
இது பாரம்பரியமாக அப்படியே நடந்து கொண்டே இருக்குது காலகாலமாக.
வளமையான இடத்துல எவ்வளவு பேர் கூடுவாங்க இப்படியான சந்தர்ப்பங்கள்ல?
வழமையாக எல்லாரும் கூடுவினம் இங்கே. இந்த நாளண்டு எல்லாரும் இங்கே கூடி இதில் பூசை செஞ்சுட்டு தான் போவினம் கடற்கரைக்கு.
சரிங்க, thanks sir. Okay, இதெல்லாம் ரெடி ஆகி கொண்டு இருக்காங்க பாருங்க.
ஓ thanks.
என்ன இப்ப கடலுக்கு போறீங்களா?
ஓ, கடலில் போகிறோம்.
ஓகே, எவ்வளவு நேரம் முன்ன மீன் பிடிப்பீங்க?
பட்டால் பழுதுபடும், படாட்டால் பன்னெண்டு மணிக்கு வரும்.
அப்ப உங்க நம்ம வார எங்களுக்கு அதே கதை தான். ஓகே ஓகே, சரிங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா போக போறாங்க. ஓகே, இதை பாருங்க, இந்த பாலம் பாத்தீங்கன்னா ஓடாம இடையில நிக்குது.
பாலம்
ஆக்கலாம் பாருங்க எவ்வளவு தண்ணிக்குள்ள ஆழமான தண்ணிக்குள்ள இறங்கி நடந்து போறாங்கன்னு சொல்லி. இப்போ எல்லாருமே போகணும். So sad guys, oh my god guys, ஃபுல்லா நனைஞ்சாச்சுங்க பாருங்க. எங்களே பரவாயில்ல இருந்துட்டு இப்படி போய் வர்றாங்க. ஆனா இங்க உள்ள மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சரியான பாவம் பாருங்க எப்படி வராங்கன்னு சொல்லி பாருங்க. எல்லாருமே தண்ணிக்குள்ளதான் வராங்க. என்னண்டு
அரசாங்கம் செய்கிற வேலை.
பாருங்க, இந்த இடத்துல எவ்வளவு பேர் கூடி இருக்காங்கன்னு சொல்லி. இவங்க பாத்தீங்கன்னா மூன்று டீமா பிரிஞ்சு ஒவ்வொரு ஆட்கள் ஒவ்வொரு இடத்துல இந்த கடலுக்கு இறங்க போறாங்க. மற்ற ரெண்டு டீமும் கடலுக்கு இறங்க போயிட்டாங்க. இவங்க பாத்தீங்கன்னா மூன்றாவது டீம் இவங்க பாத்தீங்கன்னா இறங்க போறாங்க. அண்ணா பாருங்க கடலுக்கு இறங்க போறார். அண்ணா இறங்கின தொடர்ந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து இறங்கி தலையில தண்ணி எடுத்து தெளிச்சு கொண்டிருக்கிறாங்க, வணங்கி கொண்டிருக்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தொழிலே இந்த கடல் தான். அப்படிப்பட்ட கடலை பார்த்தீங்கன்னா கடலுக்கு ஒரு மரியாதை செலுத்துற முகமா பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு இன்றைக்கு செய்திருக்கிறாங்க. அண்ணா வணக்கம், எங்க போய் கொண்டிருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். நாங்களுக்கு மீன் பிடிக்கத்தான்.
அங்களே அவன வள்ளங்கள்லாம் நிக்குது.
ஓ அப்படியே நாங்கள் இனி அந்த தென்னை மரத்துக்கு எங்களை அந்த உபகரணங்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு அதில் போய் வலையை எடுத்து வீசி மீன் பிடிச்சி கொண்டு வந்தால் எல்லாம் ஒன்றா சேர்த்து பெருக்குவோம்.
ஆ ஓகே, இன்றைக்கு எல்லா டைமே கலந்து தான் ஆக்களை பிரிச்சு எடுப்பீங்க.
ஓ கட்டேன் கட்டேன். அதோட சேர்த்து இந்த தேங்காய் பிள்ளையாரில் உடைச்ச தேங்காய் சொட்டு அந்த தேங்காயும் உடைச்சி சின்ன சின்ன துரு துண்டா எடுத்து அதையும் சேர்த்து போட்டு தான் எல்லாரும் பாருங்க சமமாக பகிர்ந்தெடுத்து கொண்டு போவோம்.
ஆ வெளிநாட்டுலேருந்து வந்திருக்கிறீங்களா?
நான் வந்த கனால வச்சு.
ஆ ஓகே, சரி ஓகே அண்ணா. இதுல அண்ணா நெருப்பு மூடி கொண்டிருக்கிற, ஏன் அண்ணா நெருப்பு மூட்டுறீங்க?
இது வந்து நாங்கள் இந்த குமஞ்சான் போடுறது இந்த ஒரு நாள் தொழிலுக்கு ஆரம்பம்.
கொஞ்சம் ரெண்டு.
இந்த சாம்பிராணி தூள்.
ஆ ஓகே,
ம்
சரி சரி எரிங்க. பாருங்க, போட்டை இப்ப கடலுக்கு இறக்க போறாங்க. பாருங்க, எல்லாம் சேர்ந்த அதுக்கு ஒற்றுமையாக இந்த போட்டை கடலுக்கு கொண்டு போறாங்க சொல்லி உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் எல்லாம் உடைச்சு போட்டை கடலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. பாருங்க, என்னடா ஒவ்வொரு பக்கத்தா ஒரு வேலை நடக்குது போல.
ஓ, இது வந்து நாங்கள் இப்போ தணல் வந்த அப்புறம் தணலை போட்டு எல்லாம் கரவெல்லாம் ஏற்றி போட்டு ஏற்றி போட்டு இதை குமஞ்சான் காட்டி போட்டு அப்படியே தள்ளுவோம்.
ஓகே
தள்ளி வளைக்க துவங்கினா இப்போ எந்த கரவலை கடலில் போய் செலவாய்க்கு ஒரு தேங்காய் உடைப்போம்.
ஓகே
செலவாய்க்கு தேங்காய் உடைச்சு அந்த தேங்காய் வர விடுவோம். எங்களை செலவாய்க்குள்ள வந்தால் அந்த கரவலை வந்து தாண்டு வருதுன்ற அர்த்தம். மண்ணோட வருது, நிலத்தோட.
ஆ
அதுக்கு பிறகு இந்த கரையை வந்தும் பெறும். அப்படியே அந்த மீனுக்கு கிடக்கும் தேங்காய் கொண்டு வந்தால் மீனை மீன் கொ வந்தா பிறகு பேருந்து மீனை எல்லாருக்கும் ப எல்லா பறிக்க புது பறி தானே, எல்லாருக்கும் பறிக்க போட்டு அப்படியே எல்லாருக்கும் தேங்காய் சொட்டு பறிக்க போட்டு எல்லாருக்கும் புரிப்போம்.
ஓகே
என்ன மீன் வந்தாலும் அதை வெட்டி புரிப்போம். எல்லாருக்கும் இன்றைய போகணும். கூடுதலாக பட்டா கனமாக பட்டா நாங்கள் கூரியானுக்கு கொடுப்போம். சொன்னால் எங்களுக்கு வந்து தொழில், நாங்கள் வந்து அவருக்கு தான் மீன் கொடுக்கணும் வளமையாக.
சூர்யாண்டாரு. ஓகே
அப்போ அவருக்கு நாங்கள் கொடுப்போம். கூடுதலாக கிடந்தா மீன் அப்படியே போய் மணி ஐயான்னு சொல்லி அவருக்கு வந்து மீன் பெருக்கணும். அவருக்கு நாங்கள் கொண்டு போய் மீன் கொடுத்து அவருக்கு காசு கொடுக்கணும். அது எங்களை ஒரு நாணம் அந்த காலம்.
அப்ப இவ்வளவு நாள் மீன் பிடிக்காதபடியா இந்த முறை கூட பிடிபட சான்ஸ் இருக்கு என்ன?
ஓ, அது கடலில் மீன் படும் படாது தெரியாதானே. பதினஞ்சு நாள் தொழில் இல்லை. சில நேரம் கூட படலாம், சில நேரம் ஒன்றுமில்லாமல் பெறலாம்.
ஓகே,
தொழிலை சொல்ல இயலாது.
இப்ப என்ன நடக்குது அண்ணா?
இப்போ நாங்கள் வேலையை ஏற்றி கொண்டிருக்கிறோம். பாடா தெரிச்சு வடிவா ஏற்றுறோம்.
ஓகே.
இது பாடா போனா தான் மீன் பெறும். நான் எல்லாம் முறுக்கா கிடக்குல்ல, கிட வச்சிருந்த வேலையும் இல்லை கருநாளா முறுக்கா பாடா ஏற்றி
ஆஹா, போட்டை சுத்தி அண்ணா சாம்பிராணி காட்டுற பாருங்க. ஏன்னா சாம்பிராணி எல்லாம் காட்டுறீங்க?
நாளைக்கு தொழில் நாளைக்கு தொழில் இறங்குறோம் எல்லாம்.
ஓ
அது போட்டுகளுக்கு நான் ஒரு அதுகள் இருக்குந்தானே, அதான் நாவத்துக்கள் எல்லாம் கழிக்கக்கூடிய மாதிரி தான்.
பாருங்க, போட்டை கடலுக்கு தள்ளுறாங்க. ஓ ஓ பாருங்க, தொடர்ந்து பாத்தீங்கன்னா வேற போறோம். ஆ ஓகே, பாருங்க பாத்தீங்கன்னா. ஓ ஆ ஓகே, பாருங்க. இல்ல இல்ல ஓகே ஓகே. அண்ணாக்கெல்லாம் தள்ளுறாங்க. காய்ஸ் வேற லெவலா? வாவ் வேற லெவல்ல இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு காய்ஸ். ஓ இந்தாங்க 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 இந்தாங்க, ஒன் பண்ணுங்க.
ஒன்னுல இருக்கு.
மேல அமர்த்தினீங்களா? சரி. வாவ் அலைய பாருங்க guys, எப்படி அடிக்கிறேன்னு சொல்லி. மேல அமர்த்தணும். அண்ணா பாத்தீங்கன்னா சாலை மீன் போகும் இதுக்குள்ளால அண்ணன் கூர்மையா பாருங்க, அதுக்குள்ளே பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த ஒரு அண்ணா பாத்தீங்கன்னா அதை குதிச்சுட்டார். அந்த கைத்தை விட்டு கொண்டிருக்கிறான். காய்ஸ் வாவ் வேற லெவல் காய்ஸ், வேற லெவலா, வேற லெவல்ல இருக்குது. பார்க்க பயங்கரமா இருக்கு காய்ஸ். கடல் அலைய பாருங்க எப்படி அலைன்னு சொல்லி பாருங்க. அண்ணா விலைய எடுக்கிறார்.
அப்பா இதுல எதுக்கு எனக்கு ஆட்டம் தெரியும்? ஆட்டம் தெரியும்.
வேற லெவல் ஃபீல் காய்ஸ். இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமா நான் விலையை எடுத்து அந்த முன்னால பாத்தீங்கன்னா ஏத்தி கொண்டிருக்கிறார்.
இறக்கி கொண்டு வரீங்க வேணாம் வேணாம். ஆழமா இருக்கும்.
இதோடையும் விளையாட அந்த இயற்கையோட விளையாடலாம்னு சொல்லுவாங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எப்படி அலைன்னு சொல்லி விலையில விட்டு கொண்டிருக்காங்க. பாருங்க, அலை எவ்வளவுத்துக்கு ஏறி இறங்குதுன்னு சொல்லி. கொஞ்சம் விட்டா போட்டுக்குள்ளேயே வந்து நம்மளோட பாருங்க. நாங்க மீன் கடையில அவங்க ஈஸியா சாப்பிடுவோம். அது பின்னால எவ்வளவு பெரிய கஷ்டம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. உயிரை பணயம் வச்சு இந்த இடத்துல வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த விலை போடுறதுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் வேணா.
ஓ இல்லைன்னா போடலாம்.
ஐயா நீங்கள் எங்களை வாரிக்கு நேரம் போகணுமா? அம்மாட்ட புறா போட்டு போகலாம். எங்க இது எங்களை ஆக்களுக்கா நான் ஏத்து நேரம் போகும்.
வலையில போட்டு முடிஞ்சு கரையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்.
ஐயா ஆட்டாம நான் சொன்னா போறேன் வாடா.
ஆள் குதிக்க போறார். ஏ கைஸ், போட் போற போக பாருங்க. ஓ my God, wow wow wow, வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் எதிர்பார்க்கல இவ்வளோத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல வித்தியாசமான ஃபீல் உண்டு. லைட்டாக தலையை சுத்த வலிக்குது, அது மட்டும் நான் பார்த்தீங்கன்னா வயிறெல்லாம் கலக்க வலிக்குது. ஏன்னா அலைக்கு பார்த்தீங்கன்னா போட் நல்லா ஆடி ஆடி போயிட்டு வந்தது, அதாவது கொஞ்சம் லைட்டாக பயமாக இருந்தது. ஓகே, நான் தொடர்ந்து மிச்சம் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் இழுக்க வலிக்கிட்டாங்க. வாங்க தொடர்ந்து பார்க்குறேன்.
ஏலேலோ ஐயோ ஏலேலே கிஞ்சாரன் அங்குலந்த ஏலேலே குப்பூரன் ஏலேலோ குற்றமில்லை ஏலேலே என் மகன் கொள்வதற்கு ஏலேலே நீதியுண்டோ ஏலேலோ கொஞ்ச ஏலேலே உலகிறேடி கொஞ்ச ஏலேலே வாடிரேடி.
பிடிச்ச கடல் உங்களை பிடிச்சிருந்தா நீங்க எல்லாம் தாண்டிருப்பீங்க போட்டுலாம். அப்படி ரிஸ்கான தொழில். ஏன்னாடா இப்போ கடலோடு தானே பாருங்க, கடலை பாருங்க.
அவர் இவர் அதை பற்றி ஒன்றும் சொல்ல இல்லை.
ஆ அதை கொஞ்சம் நீங்க கடவுள் காக்க உங்களை கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு
நாங்கள் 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 எப்படியோ நீந்தி இருப்போம், உங்களுக்கு நீந்த தெரியாது. எப்படி நீங்கள் ஆக்கள்
கிட்ட போயக்க போய போட்டு போயக்க இதுல இதுல கடல் கடல் வந்தது, அலைகள் கூடுதலா
ஆ ஓ
ஏன் நான் நீந்தி கொண்டு வர நீந்தி கொண்டு வர அதுல முன்னுக்கு ஆறல் வந்தது.
பெரிய அலை வந்து
என்ன செஞ்சேன், வலை வளைக்கிறவங்க கம்பம் இருக்குதானே, அதுல பிடிச்சி தான் நான் இங்க வந்தது.
ஆ
ஏண்டா ஆறல் நாங்கள் இப்போ என்ன இந்த காலகாலமா தொழில் செஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்த ஆக்களே தப்பே இல்லாது. அப்படி ஆறல் என்ன
மாட்டிக்கலாம், கதை முடிஞ்சது, உங்களோட படம் முடிஞ்சது. கொஞ்சம் கவனம் கவனமா இருக்கும். இந்த தொழில் சரியான சரியான கஷ்டம். ஏன்னா அந்த மாறி கடல் நேரம் சரியான ஆபத்து. ஏன்டா போட்டுக்கிட்டலாம் பிரட்டி ஆக்களுக்கெல்லாம் உடைச்சு எனி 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 பிரச்சனை இல்லை. இனி நாங்களும் இப்போ வலையை இழுத்து போட்டோம், இனி ஒரு பயமும் இல்லை.
ஆ நோமனா விலை விடுறாக்கள் நோமனா நீந்துவாங்க என்ன?
எல்லாரும் நீந்தக்கூடியவங்களாம் ஏற்றுவோம். விஷயம் தெரிஞ்சாக்கள் தான் ஏற்றுவோம். சும்மா எல்லாரும் ஏற்றலாம்.
ஆ ஓகே.
எதுனா ஆட்டம் போடுவாங்க. இனி கடல்ல வர பிரச்சனையை எதிர்பார்க்க வேற மாதிரி கிடக்கும். ஏதோ ஒரு பிரச்சனை வந்தா தப்போடுமே. இப்ப ஒரு பிரச்சனை இல்லை. முந்தைய காலங்கள்டா நேவிகள் என்ன முந்தைய இவ்வளோ இதை பிரச்சனைகள் அதுகளுக்கு எல்லாம் தப்பி சில போட்டுகள் நேவி அடிக்கிறான்னு சொன்னா வேற எத்தனையோ போ போட்டு தாண்டு இருக்குது, எத்தனையோ பேர் செத்து இருக்காங்க. இப்ப பரவாயில்ல ஓரளவுக்கு.
பாருங்க வலை கிட்ட வந்துட்டது. கடைசி வலையை இப்ப இழுக்க போறாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு இழுத்து கொண்டிருக்காங்கன்னு சொல்லிப்பாங்க. சின்னாக்கள் எல்லாம் இந்த இடத்துல இழுக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வலை இழுத்த முடியுது. இப்ப மீன்கள் எல்லாம் வரப்போகுது, வேற லெவல் இருக்க போகுது காய்ஸ். அதுக்கு முதல் பாத்தீங்கன்னா வானம் எல்லாம் கருத்து பாத்தீங்கன்னா தூவானம் தூவிக்கொண்டு இருக்குது. பாருங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு இழுக்கிறாங்கன்னு சொல்லி. அது இந்த அலைக்குள்ள நின்று நாங்க சும்மா போட்ல போய் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அது இவ்வளவு அலைக்குள்ள நின்று பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு சின்னாக்கள் எல்லாம் இழுத்து கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க காய்ஸ், சரியான அலை. இங்க பாருங்க எவ்வளவு பேர் சேர்ந்து இழுக்கிறாங்கன்னு சொல்லி. பாருங்க மீன்கள் எல்லாம் வருது. பாருங்க பாருங்க எவ்வளவு மீன் வருதுன்னு சொல்லி. எல்லாம் மீன் எல்லாம் துடிக்குது காய்ஸ். பாருங்க மீன் எல்லாம் எப்படி துடிக்குதுன்னு சொல்லி. ஆக்களையும் உடைக்கிறேன், ஆக்களையும் உடைக்கிறேன். பாருங்க காய்ஸ். வாவ், எல்லாம் பாறை தானே? என்ன பாறையா? பாறை தானே?
மஞ்சள் பாறை, மஞ்சள் பாறை.
மஞ்சள் பாறை என்ன?
அதுக்கு பெரிய மீன் அது வாவல், அது வாவல், அது சரியான விலை.
ஆ ஆ
அது வெள்ளை வாவல். மேல் தோல் சர்ஜரிகளுக்கு எடுக்கிறது.
பாருங்க, கடலுக்கு போன போற பாருங்க, பிடிச்ச மீன்ல ஒரு மூணு நாலு மீனை பாத்தீங்கன்னா கடலுக்கு கொடுத்துட்டார்.
கிளாஸ் பட்டா உயிர் போடும்.
கிளாஸ்.
எரிபாசி என்று சொல்றது இது வந்து அப்பினால் விஷம் கொண்ட ஒரு ஒரு கடல்ல ஒரு விஷமான ஒரு மிருகம் இது.
ஆ ஓகே ஓகே.
அப்பினால் வந்து இது வந்து பாம்பு கடிக்கிறதுக்காக விஷம் தன்மை இருக்குது.
ஆ
சரியான கஷ்டம் குத்து உடனே ஹாஸ்பிட்டல் போகணும். உடனே போகணும். இதான் இந்த கடல் பாசி என்று சொல்றது விஷமானது. அப்படின்னா சரி சொல்லாத ஐட்டம் அது அங்கால நடக்கிற நெருப்பு சோறு.
இத இதை வந்து நெருப்பு சொறியன்னு சொல்றது.
இதுதான் தான் நெருப்பு சோறுன்னு சொல்றது.
ஆ
இந்த மாதிரி ஐட்டம் ஐட்டம் அதுதான் கிளாஸ்.
இந்த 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 இதுக்குள்ளதான் அந்த புழு இருக்கிறது.
ஆ
இந்த இந்த இதுக்குள்ள புழு இருக்கிறது. அந்த புழு வந்து உடம்புல எங்களுக்கு ஏறுறது தெரியாது.
ஆஹா.
ஏறிச்சது என்று சொன்னால் அது ஒரு பாம்புன்ற விஷத்துக்குமாக கூடுதலான விஷம். அந்த விஷம் வந்து ஊசி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனால் ஊசி அடிச்சு தான் அதை நிப்பாட்டலாம். இல்லைன்னா நெஞ்சடைப்பு மாரடைப்பு வந்தால் முடிஞ்சிடும்.
பறையில பாத்தீங்கன்னா இல்ல மீனை எடுத்து போட்டு கொண்டிருக்கிறாங்க. மீன்களை எப்படி துடிக்கிறேன்னு சொல்லி
வா வேணுமா
எல்லாருக்கும் ஒண்ணா பிரிச்சு மீனை கொடுத்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் மீன்கள் பிரிச்சு பிரிச்சு குடுபட்டு கொண்டிருக்குது.
மற்றதா அண்ணா அண்ணா
அப்பாக்கா
சும்மா நீங்க ஆயிரம் வைக்க போறீங்க.
நாங்கள் போயிருக்கோம் மாமா
கொஞ்சம் கொஞ்சமா மீன்கள் எல்லாம் குடுபட்டு கொண்டிருக்குது.
மாண்டி யாரோட கழிக்க போறாய்? ஐயா மாண்டி எல்லாரும் பறிக்கிறா நீ கழிக்க தானே வேணும்.
பாருங்க, எல்லாம் பையோட நிக்கிறத நாங்க பார்க்கலாம்.
கையா கையா
இதுல
இறந்த முட்டி என்றால்
நிற்கிறான், இங்கே சிவனி நிற்கிறான்,
எல்லாருக்கும் சரிசமனா பிரிச்சு கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
இங்கே இவங்களுக்கு ரெண்டு ரெண்டு மீன் போட்டு அவனே போட்டா சிவனுக்கு இங்கே இவங்க ரெண்டு.
பாருங்க, பறைகள் எல்லாம் சேர்த்து இப்ப பாத்தீங்கன்னா
இனி வெட்டி பொறிப்பான். மீன் வெட்டி பறி அடுக்கி இனி பறி அடுக்கி தான் இனி பிறகு வெட்டி எல்லாம் வச்சு அடுக்கி அடுக்கி பறி வெட்டி தான் மீன் பெருக்கப்படும்.
தொடர்ந்து அடுத்த போட்டுல போனாக்கள் பாத்தீங்கன்னா தொடர்ந்து கரவல் இழுத்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, இந்த இடத்துல எவ்வளவு பேர் இப்படி நிக்கிறாங்க சொல்லி. அங்கே எப்படி இங்க பாத்தீங்கன்னா சரியா நிறைய பேர் நிக்கிற மாதிரி கிடக்கு. பாருங்க, சின்ன கடையெல்லாம் பாருங்க, அந்த மூலையில எல்லாரையும் விளையாட்டு தான். கீழே மீன் பிடிபட்டு இருக்கு, பாப்போம். பாருங்க மீன்களை பாருங்க, மீன்களை பறிக்குள்ள போட்டு கொண்டிருக்காங்க.